Chennai Nungambakkam Pushpa நகரில் ஜூலை 15ஆம் தேதி கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 109வது மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் அன்னதானம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் சிவராஜ் சேகர், பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 500 மாணவர்களுக்கு பள்ளிக்கு செல்லும் புத்தகப்பை மற்றும் ஓவியத்திற்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு ஓவிய போட்டி, பேச்சு போட்டி வைக்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டது.
மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு 500 குழந்தைகளுக்கு வந்து பேகு, அப்புறம் அந்த கலரிங் பெயிண்ட் கிட்டு, அப்புறம் ஜாமெண்ட்ரி பாக்ஸு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேச்சு போட்டியாக நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா shield, medal, cash award prize கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி பேச்சு போட்டி வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய அலுவலகத்தில் வைத்து நடைபெறும். இந்த மாதம் வந்து காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நான் பிறந்த இந்த இடத்துல நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ எல்லாருக்கும் மதிய உணவும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எல்லா பிள்ளைகளும் நல்லா காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிந்து கொண்டாங்க. அதை பற்றி பேச்சு போட்டியிலையும் சொன்னாங்க. நன்றி.
குடும்பத்திலே நாம் இருக்கிறோம். நமக்கான வருமானம் என்பது மாதத்திற்கு 1000மோ 2000மோ என்று வருகிற போது நம்மை பெற்றவர்கள் எப்படி அதற்குள்ளே குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று வகுத்து செலவிட்டு குடும்பத்தை காத்தார்களோ, அதே போல நமக்கு வந்த வருமானத்தை கொண்டு இந்த மாநிலத்தை காத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். பல தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார். பல அணைக்கட்டங்களை சொல்றது போல பல தொழிற்சாலைகளும் அவர் காலத்திலே வந்தனவைத்தான். எப்படி ஆங்கிலேயர் காலத்து இருப்பு பாதைகளை இப்போது பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோமோ, காமராஜர் காலத்து தொழிற்சாலைகளும் இன்றைக்கு வரலாற்றினுடைய அங்கமாக தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டின் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய நல்லாட்சியை தந்த நாயகர் காமராஜர். எனவே அந்த காமராஜரின் விழாவிலே காமராஜரை பற்றி தெரிந்து கொண்டு, அவரை புரிந்து கொண்டு இங்கே உரையாற்றிய, கவிதை பாடிய, கட்டுரை எழுதிய அனைத்து மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். காமராஜரை நம் எதிர்காலத்திற்கு ஒரு தலைவராக, நல் மனிதராக நாம் உருவாக வேண்டும் என்கிற, காமராஜரை போல நாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு லட்சிய உறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அவர் காட்டிய வழியிலே நாம் செயல்பட வேண்டும். இந்த நல்ல நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்றைக்கு காமராஜரின் நினைவுகளை, அவர் மறைந்து 50 ஆண்டுகள் கடந்து விட்டன. 50 ஆண்டுகள் கடந்த பின்பும் மறைந்த ஒரு தலைவரின் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறோம், இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு தலைவனின் மகத்தான வரலாறு என்பதற்கு இதைவிட வேற என்ன வேண்டும்? எனவே இந்த அருமையான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த இந்த பகுதியினுடைய தலைவர் கராத்தே செல்வம் அவர்களுக்கும், அவரோடு துணை நின்று இந்த பகுதியிலே செயலாற்றிக் கொண்டிருக்கிற வட்டத் தலைவர்களுக்கும், மாமன்ற உறுப்பினரின் அன்பு சகோதரி திருமதி சுகன்யா செல்வம் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற பெருந்தகையாளர்கள் இந்த மூவருக்கும், பங்கேற்ற மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கல்வி கண் திறந்த காமராஜர் புகழ் வாழ்க வாழ்க என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்திலே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் கராத்தே செல்வம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமைக்குரிய சகோதரர் சிவராஜசேகரன் அவர்களே, 109 வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய வட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், நிர்வாகிகள், மகிழா காங்கிரஸ் சார்ந்தவர்கள் மற்றும் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களையும் அவருடைய பெற்றோர்களையும் இருகரம் கூப்பி வணங்கி, என் உரையை தொடங்குகிறேன். காமராஜர் ஒரு சரித்திரம், காமராஜர் ஒரு சகாப்தம். காமராஜரை பற்றி போதெல்லாம் பேசாத அரசியல் கட்சிகளே கிடையாது. காமராஜரை தவிர்த்துவிட்டு தமிழ்நாட்டிலே யாரும் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில் உயர்ந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். அதை பற்றி அவருடைய பிறப்பு, அவருடைய இதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. காமராஜர் என்ன படித்தார் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் படித்தது வெறும் 6ஆம் வகுப்பு தான். 6ஆம் வகுப்பு டிஸ்கண்டினியூ. ஆனா அந்த 6ஆம் வகுப்பு டிஸ்கண்டினியூ பண்ண ஒரு தலைவன் எவ்வளவு ஒரு உன்னதமான நோக்கத்துல அவர் செயல்பட்டார்னா, நீங்க பாத்தீங்கன்னா கிராமங்கள், இப்ப எல்லாருமே இப்ப நகரத்துல இருக்கிறோம், எல்லாருமே கிராமங்கள்ல இருந்து இங்க வந்திருப்போம். ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு பள்ளி, ஆரம்ப பள்ளியை அதிகமாக ஆரம்பித்த பெருமைக்குரியவர் காமராஜர். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 10 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடங்களை அமைக்க வேண்டும் என்று ஒரு உன்னதமான நோக்கத்தோடு. ஏன்னா கல்வி இருந்தா மட்டும்தான் ஒரு சமூகம் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். கல்வியின் மூலமாகத்தான் ஒரு குடும்பம் முன்னேற்றம் அடைய முடியும். கல்வியின் மூலமாகத்தான் ஒரு தனிநபர் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த கல்வி புரட்சி. எழுத்தறிவு என்பது 1957 தமிழ்நாட்டில் அந்த படிப்புங்கிறது உயர் ஜாதிகள் மட்டும் தான் போய் படிக்க முடியும், வசதி உள்ளவர்கள் தான் போய் படிக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்த அந்த காலகட்டத்தில் தான் கர்மவீரர் காமராஜர் பள்ளிகளை திறந்தார். அவர் பள்ளிகளை திறந்தது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்றாரு, ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வந்து போகாம வந்து இந்த பிள்ளைங்களை விளையாண்டு இருக்கிறாங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேட்டுட்டு, இவங்களுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு இல்லைங்க, அதனால வந்து இவங்க வேலை பார்த்தாங்க சாப்பிட முடியும்னு உடனே எவ்வளவு ஒரு உன்னதமான நோக்கத்தை பாருங்க. உடனே கூப்பிட்டு அரசாங்கத்துல அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்கிறாரு, இந்த குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடு போட்டா என்ன? ஆக மதிய உணவு என்ற ஒரு கான்செப்டை முத முத கொண்டு வந்தது யாருன்னா கர்ம வீரர் காமராஜர். அந்த மனிதருக்கு வந்து எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு உள்ளது மாதிரிலாம் வந்து யாருக்கு பப்ளிசிட்டி தரணும் அவசியம் இல்லை. அதாவது ஒரு 1000 ரூபாய் திட்டத்துக்கு 5000 ரூபாய் பப்ளிசிட்டி தருவாங்க இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சிகள். ஆனா காமராஜர் அப்படிலாம் செய்யல. உண்மையிலேயே மக்களுக்கு அந்த பள்ளிகளுக்கு பிள்ளைகள் செல்றதுக்கு உணவு வேண்டும் என்று இது பண்ணி உணவு அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதனால அதுக்கு என்ன செலவாகும்னு கேட்டாரு. அந்த செலவை வந்து நம்ம சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அதை செஞ்சாரு. அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் பிள்ளைங்க வந்து படிப்பறிவுல கல்வி அறிவுல வளர்ந்திருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இந்தியாவே வந்து ஒரு வளர்ந்த மாநிலமாக இருப்பதற்கு முழு முதற் காரணம் கர்ம வீரர் காமராஜர் தான். காமராஜர் ஆட்சி காலத்திலேயே எல்லா ஊரையும் நம்ம போட்டாங்க.
காங்கிரஸ் கட்சியோட ஆட்சியில எல்லா கிராமங்களுக்கும் அன்னைக்கு மெட்டல் ரோடு போட்டாங்க, எல்லா ஊருக்கும் பஞ்சாயத்து ஆபீஸ் கட்டிட்டாங்க, எல்லா ஊருக்கும் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி வச்சுட்டாங்க. எல்லா ஊருக்கும் வந்து அவர்கள் எல்லாவற்றையும் செய்த காரணத்தினால்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் எல்லாம் வந்து எந்த விதமான மக்கள் சேவையில வந்து அவர்களுடைய பணிகள்லாம் பெருசாலாம் சொல்றது இல்லை. காமராஜ் எல்லாரும் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாரு, அதை டெவலப் பண்றாங்க இவங்க, அவ்வளவுதான். அவங்க என்ன செய்யறது, ஒன்று நம்ம நேர்மையான தலைவர்களை பின்பற்றி வந்தால் மட்டும்தான் நம்ம பிள்ளைகளுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய முடியும். இந்த ஜெனரேஷனை விட்டுருங்க, அடுத்த தலைமுறை வந்து இன்னும் பாதிக்கப்பட்டுருவாங்க. அதெல்லாம் உண்டு. அந்த கருத்துக்களை உள்வாங்கி பிள்ளைகள் நேர்மையாக வாழணும்னா காமராஜரை கற்றுக் கொடுங்கள், காமராஜரை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். இது போல நேர்மையான தலைவர் ஜவஹர்லால் நேரு, நேரு போன்றவர்கள் தன்னுடைய சொத்தை வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்தாங்க. கொடுத்து இன்னைக்கு வாடகை வீடு, அரசாங்க வீட்டுல தான் அந்த குடும்பம் குடியிருக்குது. ஆனா இன்னைக்குள்ள அரசியல் கட்சியுடைய தலைவர் எல்லாரையும் பாருங்க, எல்லாருடைய வந்து சாதாரண நிலைமையிலிருந்து வந்து இன்னைக்கு பல கோடியான அளவோட செலவு பண்ணி வீடுகள் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு சாதாரண ஒரு புரிதல் இதுதான். ஆக நேர்மையான தலைவர்களை நீங்கள் விரும்புங்கள், நேர்மையானவர்களை நோக்கி உங்கள் பிள்ளைகளை அழைத்துச் செல்லுங்கள், நேர்மையை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொல்லி காமராஜர் புகழ் ஓங்குக, காமராஜர் புகழ் ஓங்குக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ள அமராவதி அணை, 1958 திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மணிமுத்தாறு அணை, 1958 திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணை, அதே வருடம் 1958 கேரளா மாவட்டத்தில் உள்ள நெய்யார் அணை, 1959 மதுரை.
இந்த நாடு பார்த்ததுண்டா? மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவன் தானமா? மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவன் தானமா? ஊரு உலகமெங்கும் தேடி பார்த்தாலும் மீறியவன் தானமா? ஊரு உலகமெங்கும் தேடி பார்த்தாலும் மீறியவன் தானமா? வலிமை இருந்த பொழுதும் இவன் எளிமையாக இருந்தான். வலிமை இருந்த பொழுதும் இவன் எளிமையாக இருந்தான். பிள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. பிள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. தன்னிகர்.
தீப காமராஜர். காமராஜர் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு கல்வி கனல் கரும வீரர் காமராஜர். ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி கொண்டு வந்தார். பசி வந்தால் பற்றும் பறந்து போகும். குழந்தைகள் வயிற்றில் பசி இருந்தா காதில் எப்படி பாடம் ஏறும்? இதை கண்ட காமராஜர்.
கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஆவார். கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழ் எங்கும் பாட வேண்டும், நாளும் உன் புகழ் எங்கும் பாட வேண்டும். ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தார், உலகை அறிய வைத்தார்.
ஒரு ஒரு கிராமத்திலும் தொடக்கப்பள்ளி ஆரம்பித்தவர் நம்ம காமராஜர். இதெல்லாத்தையும் பார்த்தார் பெரியார். அதனாலதான் பெரியார் வந்து தமிழர்களின் ரட்சகர் காமராஜர், பச்சை தமிழன் காமராஜர் அப்படின்னு.